திடீர்னு வைகோ அவர்களுடைய மகன் துரை வைகோ வந்து தலைவர் Rajinikanth அவர்களை போயஸ் கார்டன் இல்லத்திலேயே சந்தித்து பேசியிருக்காங்க. அதுதான் அரசியல் வட்டாரங்களில் இப்போ பரபரப்பாக பேசப்படும் பொருளாக மாறி இருக்கு. எதற்காக துரை வைகோ தலைவர் Rajinikanth அவர்களை சந்திச்சிருப்பார் அப்படிங்கிறது பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இது பற்றி துரை வைகோ என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Superstar திரு Rajinikanth அவர்களுடன் சந்திப்பு. தமிழ் திரையுலகின் Superstar திரு Rajinikanth அவர்களை இன்று மாலை சென்னை போயஸ் கார்டனில் உள்ள அவரது இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன். திரு Rajinikanth அவர்கள் நமது இயக்க தந்தை தலைவர் வைகோ அவர்களின் உடல் நலம் பற்றி அக்கறையுடன் கேட்டு தெரிந்து கொண்டார். அன்புடன் துரை வைகோ அப்படின்னு போட்டு அவர் வந்து தலைவருடன் எடுத்த புகைப்படங்களையும் பகிர்ந்திருக்காரு. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் அவரை ரொம்ப அக்கறையாக ரொம்ப அன்பாக ரிசீவ் பண்ணியிருக்காரு, ரொம்ப மரியாதையாக நடத்தியிருக்காரு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கிளம்பும்போது வெளியே வந்து வாசலில் வந்து வணக்கம் சொல்லிவிட்டு தலைவர் உள்ளே போயிருக்காரு. அந்த புகைப்படங்கள் எல்லாத்தையுமே துரை வைகோ பகிர்ந்திருக்காரு. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது தலைவர் வந்து யாராக இருந்தாலும் எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, எவ்வளோ அக்கறையாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.